கார்த்திக்கு இவ்வளவு திறமை இருக்கிற நீங்கள் நீண்ட நாட்கள் அங்கே இருக்க முடியாது என்பதை நினைவூட்டுகிறேன்.
ராஜா நாஞ்சில் சம்பத் வந்து என்னோட இருப்பை பத்தி கேட்டாங்க. நான் மூணு கட்சி நாலு கட்சி என்னைக்கு மாற மாட்டேன். நான் சாகுற வரை நான் சாகுற வரை சீமானின் தம்பி.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் மூணு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். தமிழ்நாட்டிலே ஆண்மை உள்ள ஒரு தலைவர் யாருன்னா அது அண்ணன் சீமான் அவர்கள் தாங்க. ஏன் அப்படின்னா thiruparankundram விவகாரத்தில் அண்ணன் சீமான் இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்காரு பாருங்க. அதை பார்த்துட்டு உண்மையாலுமே எனக்கெல்லாம் வந்து புல்லரிச்சு போச்சு. ஒரு தமிழனா நான் வந்து இருக்கணும்டா அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து சிந்தனை வருது. இதை இந்த அறிக்கையை வந்து படிக்கிற இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவராக இருந்தாலும் சரி, இல்லை இந்துக்களாக இருந்தாலும் சரி, சைவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, இந்த சீமான அறிக்கையை பார்த்தா சொல்லுவாங்க சீமான் மட்டும்தான் ஆண்மையுள்ள ஒரு தலைவர் அப்படின்னு சொல்லி. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்தபடியாக இந்த அஞ்சு கட்சி அமாவாசை அஞ்சல் சம்பத்து அவர் சொல்லுவார் இல்லையா, யாராவது என் மூஞ்சில் துப்புனா என்ன பண்ணுவாங்கன்னா தொடச்சிக்குவேன்னு சொல்லி. வாங்க, அவர் வந்து விஜய் கட்சியில் இணைஞ்சிருக்காரு, அவர் நம்ம வந்து துப்புவோம். அது
காரி துப்பிடுவாங்களா? காரி துப்புனா தொடச்சிருவேன்.
மட்டும் இல்லாமல் அந்த இடும்பாவனம் கார்த்தி வேற நாஞ்சில் சம்பத்தை போட்டு போலா போலான்னு பொழந்திருக்காரு. ஒரு டிபேட்டில் அந்த இடும்பாவனம் கார்த்தி ஏளனமாக பேசினா நாஞ்சில் சம்பத்து அந்த வீடியோலாம் ப்ளே பண்ணி போட்டு நாஞ்சில் சம்பத்தை காரி துப்புவோம், அப்படியே விஜயை காரி துப்புவோம். அடுத்தபடியாக இந்த பிஸ்மின் இருக்கார்ல, அவரே என்ன பண்ணியிருக்காருன்னா விஜயை வந்து காரி துப்பியிருக்கார். நம்ம பிஸ்மியை பொதுவாகவே புரோக்கர் பிஸ்மி அப்படின்னு சொல்லி தானே சொல்லுவோம். அந்த புரோக்கர் பிஸ்மியை நேற்று வரை விஜய் சப்போர்ட் பண்ணிருந்த அந்த புரோக்கர் பிஸ்மியை இப்போ விஜய் வந்து காரி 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 துப்பியிருக்காரு. அப்படி அவர் துப்பங்குள்ள இடையில வந்து வர்றாரு இந்த பி குமார் அப்படிங்கிற ஒருத்தர். அப்போ பி குமார் வந்து என்ன பதிவு போட்டார் அப்படின்னு சொல்லி பார்த்து மொத்தமாக அந்த காணொலியில் வச்சு நல்லா விரிவாக வந்து பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்கள் தமிழர்களே அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். முதல் டாபிக் என்னன்னா அண்ணன் சீமானுடைய அந்த அறிக்கை தான். சதி செயலுக்கு துணை போவதா? முதல் கேள்வியே சதி செயலுக்கு துணை போவதா? thiruparankundram மலையை சிக்கலாக்கி மதுரை இன்னொரு அயோக்கிய அயோத்தியாக்கும் சதி செயலுக்கு நீதித்துறையை துணை போவதா அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக அந்த சினோரியா இருக்குல்ல, டிசம்பர் மூணாம் தேதி கார்த்திகை பதினேழு கார்த்திகை தீபம் அன்னைக்கு இந்த சங்கி கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, அன்னைக்கு காலையில் போய் நீதித்துறையிட்ட ராம ரவிக்குமார் போகிறாரு. நாங்கள் வந்து சாயங்காலம் மேலே மலை இது ஏற்றுவோம், அந்த தீபம் ஏற்றுவோம். எங்கே ஏற்றுவோம்? ஏற்கனவே ஏற்றி இருக்கிறது ஏற்ற மாட்டோம், நாங்கள் அந்த தர்கா கிட்ட இருக்கிற அந்த தூணில் தான் ஏற்றுவோம்னு சொல்லி அன்னைக்கு போகிறாரு. எங்கள் டிசம்பர் மூணாம் தேதி போகிறாரு. உடனே அதை பார்த்த நீதியரசர் ஜி ஆர் சாமிநாதன் நான் போய் மலையை பார்க்குறேன்னு அவர் அன்னைக்கே போய் அவர் மனைவியை கூட்டிகிட்டு போய், ஏன் மனைவியை கூப்பிட்டு போகிறாருன்னா அங்கே வந்து அவருடைய மனைவி முருக பத்திரம் போய் பார்த்துட்டு அதாவது நில எவ்வளோ கல்லுதான். ஆனால் அந்த ஜி ஆர் சாமிநாதன் அவர் என்ன பண்ணுறாருன்னா, இல்லை இல்லை பிரிட்டிஷ் காலத்தில் அங்கே வந்து மாற்றிட்டாங்க, அந்த உன்ன உச்சிப்பிள்ளையார் கோயிலில் வந்து மாற்றிட்டாங்க, இப்போ இங்கே தான் ஏற்றணும்னா அவர் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. இந்த தீர்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, ஆனால் சீமான் அதுதான் சொல்கிறாரு, ம thiruparankundram மலையை சிக்கலாக்கி மதுரை இன்னொரு அயோக்கியாகும் சதி செயலுக்கு நீதித்துறையே துணை போதா அப்படின்னு சொல்லி இந்த நீதித்துறை என்ன பண்ணுது அப்படிங்கிறத போட்டு வெட்ட வெளிச்சமாக உடச்சி விட்டாரு. அப்புறம் அந்த அதான் என்ன, அதாவது எப்படிப்பட்ட ஒரு நீதிபதி அப்படிங்கிறதே தெரிலங்க. அது எப்படி அந்த சிஆர்பிஎஃப் வீரர்களை வந்து கொடுத்து இந்த ராம ரவிக்குமார்லாம் யாராக இருந்தாலும் மக்களுக்காக ஏதாவது ஒரு நல்லது பண்ணியிருக்காரா? ஒன்றுமே இல்லை. சங்கி, பக்கா சங்கி இந்த ராம ரவிக்குமார்.
அந்த ஆள் வந்துட்டு மதக்கலவரத்தை தூண்டுறதுக்கு ஒரு பிளான் போடுறாரு. அப்போ தீர்ப்பு வந்து இப்படி இருக்குது அப்படிங்கிறத அண்ணன் சீமான் சொல்கிறார். அடுத்து முக்கியமான பாயிண்ட் இதாங்க. இதுக்கு தான் அந்த வீடியோவை இதை படிச்சிங்கன்னா இந்துவாக இருக்கட்டும், கிறிஸ்டியமாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், சீமான் தாண்டா ஆண்மை உள்ள தலைவன் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. மதவாதிகளின் பிரிவ பிரித்தாளும் சூழ்ச்சியை முறியடிக்க, மதவாதிகளின் நல்லா பாருங்க, மதவாதிகளின் பிரித்தாளும் சூழ்ச்சியை முறியடிக்க தமிழர் என்னும் இன உணர்வோடு மண்ணின் மக்களின் மண்ணின் மக்கள் ஒன்றுபடுவோம். புரியுதுங்களா? மதவாதிகளின் பிரித்தாளும் சூழ்ச்சி இருக்குல்ல, அதை வந்து சூழ்ச்சியை முறியடித்து தமிழர் என்னும் இன உணர்வோடு மண்ணின் மக்கள் ஒன்றிடம் சொல்கிற. இதை படித்தா கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், ஆமாடா நம்ம மண்ணின் மக்கள்ரா, நம்ம தமிழர்கள்ரா. அப்போ அந்த மதவாதம் கொண்டு நம்மள பிரிவினை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த கும்பல் இருக்காங்கல்ல, இந்த ராம ரவிக்குமார் இந்த கும்பல்லாம் நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வரமாட்டாங்க. இப்போ துப்புரவு பணியாளர் போராட்டத்துக்கு வருவாங்களா, அந்த சாட்டை கூட அப்படியே நீண்ட கேள்வியை வந்து கேட்டார் பாருங்க. இந்த சங்கி கூட்டத்தை எடுத்து துப்புரவு பணியாளருக்கு வரமாட்டாங்க, எட்டு வழி சாலைக்கு வரமாட்டாங்க. பரந்தூர் எடுத்துங்க, பரந்தூரில் எத்தனை கோயில் இருக்குது, எத்தனை வந்து சர்ச் இருக்குது, எத்தனை மசூதி இருக்குது, இல்லை கோயிலை வைங்க, அதெல்லாம் கோயிலை இடிக்கிறது யார்? இதே பாஜக அரசு. அப்போது இவங்களுக்கு நோக்கம் என்ன அப்படின்னா நம்மளை பிரிச்சாழ்ந்து அதில் வந்து ஓட்டு அரசியல் பண்ணணும். இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ திமுக என்ன பண்ணுதுன்னா, இப்போ நாலரை வருஷம் ஒன்றும் பண்ணல, சிறுபான்மையர் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திமுக வந்து முஸ்லீம்களை இந்த பக்கம் கூட்டு போவாங்க, திமுக பக்கம். இப்போ இந்த இந்துக்கள்கிட்ட பெரும்பான்மை இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லிட்டு இவங்க இந்துக்களை கூட்டு போவானுங்க. அப்போ இங்கே ஒரு கலவரம் வரணும். அப்போ இந்த நேரத்தில் இப்போ நாங்கள் வந்து இந்து தான், நாங்கள் வந்து முஸ்லீம் தான், அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிட்ட மார்க்கம் அது வேறு. ஆனால் நாங்கள் மொழியால் இனத்தால் தமிழர்கள் அப்படிங்கிற அந்த உணர்வை என்ன பண்ணணும், நம்ம கொண்டு வந்தால் தான் இந்த பிரிச்சாலும் சூழ்ச்சியில் வந்து நம்ம முறியடிக்க முடியும். அப்போ தமிழர்ன்ற இன உணர்வோடு வாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் சீமானுடைய இந்த அறிக்கை இருக்குல்ல, இன உணர்வோடு ஒற்றுமைப்படுவோம் அப்படின்னு இருக்குல்ல, இதுதான் வந்து ஒரு ஆண்மை உள்ள ஒரு தலைவனுக்கு உண்டான ஒரு அழகு. நாம் தமிழர் கட்சி இருக்கிற வரையும் இங்கே வந்து இந்த மத கலவரத்தெல்லாம் ஏற்படுத்த முடியாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக அண்ணன் சீமான் அவர்கள் மேலும் நிரூபிச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அடுத்தபடியாக இந்த அஞ்சு கட்சி அமாவாசைக்கு வந்து வருவாங்க. இந்த அஞ்சு கட்சி அமாவாசை என்ன பண்ணுதுன்னா, விஜய் போய் சாலில் போட்டு வந்துட்டு சொல்லுது, எனக்கு வந்து சிலிப்பு ஆயிடுச்சு. எப்படிங்க சிலிர்ப்பு சிலிர்ப்பு வந்துருச்சான். என்னன்னா, என்னை பார்த்த உடனே நான் உங்கள் ஃபேன் அப்படின்னு, ஃபேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். என்னது இவர் வந்து நாஞ்சில் சம்பத்து விஜய் சொல்லிட்டாரா நான் உங்கள் ஃபேனுன்னு? எதை பார்த்து விஜய் வந்து நாஞ்சில் சம்பத் ஃபேன் இருப்பார்? ஓஹோ, இந்த நாலு பேர் என்னை வந்து துப்புவான், அப்படி துப்புனா நான் வந்து தொடச்சிக்குவேன்னு சொல்கிறாரு, அதை பார்த்து ஃபேன் ஆகிருப்பார். ஆனாலும் ஆயிருப்பார். அப்போ அந்த அஞ்சு கட்சி அமாவாசை என்ன பண்ணுதுன்னா, அவருக்கு வந்து ஸ்லிப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுது. விஜய் கட்சியில் போய் இணையரம் பூரா அஞ்சு கட்சி அமாவாசை கட்சிக்கு துரோகம் பண்ணவன் சம்பத் என்ன விதிவிலக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் இவர் பார்த்தீங்கன்னா திமுக, மதிமுக, அதிமுக, சசிகலா, டிடிவி, ஓடிவி, அப்புறம் திராவிட வெற்றி கழகம்னு ஒரு கழகத்தை உண்டாக்குனாங்கல்ல, அந்த மல்லை சத்யா அங்கே போயிட்டு இங்கே போயிட்டு எப்பா ஒரு அஞ்சு கட்சி அமாவாசைப்பா சேர்ந்துருக்காரு. இதில் இவருடைய பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி கொடுக்குற அதில் வந்து இவர் வயிற்றுல வந்து திமுக அடிச்சிட்டாங்களாம். அதான்டா ஏற்றுக்கவே முடியலை அப்படிங்கிற மாதிரி இருக்கா. அவருக்கு என்னன்னா, இப்போ சிபிஐ விசாரணை கரூர் வழக்கு சிபிஐக்கு மாறினது. குமுதம் பேட்டி கொடுத்துருக்காரு, வெற்றி விஜய் கிடைச்ச வெற்றி அப்படின்னு சொல்லி. உடனே அங்கே வந்து திமுக வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முதல்ல என்னென்னா அறிவு திருவிழா அப்படிங்கிறதுல நாற்பத்தி நாலு பேச்சாளர்களை இவரை பேச விடலையா நாஞ்சில் சம்பத்தை. அதுக்கப்புறம் இவர் சேகர்பாபு தலைமையில் உதயநிதி பிறந்தநாள் விழாவுக்கு போனப்போ அங்கே இருக்கக்கூடிய ப கரு பழனியப்பன் வந்து இவர் வந்து குத்தி காமிச்சு கலாச்சி பேசியிருக்காரு. அதே மாதிரி ஜெய ஜெய ஜெயத்ரட்சகர் அமைச்சர் இருக்கார்ல, அவரும் நாஞ்சில் சம்பத்து என்னப்பா விஜய்க்கெல்லாம் முட்டு கொடுத்துட்ருக்கா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு என்ன காண்டு அப்படின்னா விஜய் வந்து நாற்பத்தாறு பேரை கொலை பண்ணதுக்கு காரணமே திமுகன்னு சொல்லிட்டுருக்காப்புல. அப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில் சிபிஐக்கு போனது விஜய் கிடைச்ச வெற்றினா ஜெகத்ரட்சகன் சும்மாவே அவர் காட்டு காட்டுன்னு காட்டுவார். இதில் தாத்தா சுபி வேற என்னை வந்து திட்டிட்டாரு, என்னை வந்து கலாச்சிட்டார், அது என் மனது வந்து பொறுக்க முடியல, அதனால் நான் வந்து தாவைக்காக்கு வர்றேன். டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி உதயநிதியோட பிறந்தநாள், டிசம்பர் அஞ்சாம் தேதி போய் விஜய் கட்சியில் சேர்றாப்புல, எங்களுக்குள்ள மனசா வந்துருச்சுன்னு. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. இதெல்லாம் திட்டமிட்டே நடக்கக்கூடிய ஒரு பிளானுங்க. அஞ்சு கட்சி அமாவாசை ஏன் தாட்டி விட்றாங்க அப்படின்னா இதுதான் திமுக விஜய் கட்சியோட பிளானு. பாஜக எல்லா பிளானும் போட்டு விஜய் வந்து விஜயுடைய விஜய் வந்து அவரால் செயல்பட முடியாது, அப்போ அங்கே பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி இந்த அஞ்சு கட்சி அமாவாசையை திமுக திட்டமிட்டு அனுப்பிச்சி விட்ருக்கா அப்படின்னு சொல்லலாம். இதில் மெயினாக அண்ணன் கார்த்தி வந்து சம்பவம் பண்ணி விட்ருக்காரு இந்த அஞ்சு கட்சி அமாவாசை நாஞ்சில் சம்பத்தை. இந்த ஒரு படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கூட நேற்றுக்கு பதிவு போட்டிருந்தேன். ஆனால் இடும்பாவனம் கார்த்தி சம்பவம் செஞ்சுட்டாரு. என்ன அப்படின்னா அந்த மக்கள் மன்றத்தில் இது போய் சொல்லுது, இடும்பாவனம் கார்த்தி அவர்களே உங்களுக்கு வந்து திறமை நல்லா இருக்குது, ஆனால் நீங்கள் நீண்ட காலம் அங்கே இருக்க முடியாது, நாம் தமிழர் கட்சி நீங்கள் நீண்ட காலம் இருக்க முடியாது, உங்களுக்கு வந்து ஒரு திறமை இருக்குது, அதாவது அந்த நீங்கள் பாஜகவின் பி டீம் அப்படிங்கிற அந்த புத்தகம் எழுதியிருக்காருல அதெல்லாம் வச்சுட்டு உங்களுக்கு திறமை இருக்குது அப்படிங்கிற மாதிரி புகழ்ந்துட்டு நீங்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்க முடியாதுன்னு சொன்னோன்னே ஆனால் இடும்பாவனம் கார்த்தி சொல்கிறாரு, ஒன்றை மாதிரி அதே வார்த்தையை பதிவு, ஒன்றை மாதிரி மூணு நாள் கட்சிக்கு நான் மாறக்கூடியவன் நான் கிடையாது, நான் செத்தாலும் சரி சார் வரை இந்த கட்சியில் தான் இருப்பேன், நான் எப்பயுமே அண்ணன் சீமானோட தம்பி தான், தேசிய தலைவரோட பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி அந்த மேடையிலே போட்டு பொழந்தார் பாருங்க அந்த எச்ச சம்பத்து. எச்ச சம்பத்து என்ன நினச்சிக்குன்னா இவரை மாதிரியே நினச்சிக்கிச்சு. முதல்ல மதிமுக வைக்கோட்டை இருக்கும், அப்புறம் திமுக போகும், அதிமுக போகும், இப்படியே அது சுற்றுது இல்லை, அது மாதிரி எல்லாத்தையும் நினச்சிக்கிச்சு. அங்கேயே வந்து ஒரு செருப்படி, இவருக்கு என்ன செருப்படி கொடுத்தா என்ன துப்புனா தொடச்சிக்குவார். இப்போ விஜய் நம்ம என்ன தான் இது பண்ணால் கூட விஜயும் துப்புனா தொடச்சிக்குவார். இந்த துப்புனா தொடச்சிக்கிற கட்சியில் சேர்த்துருக்காரு இந்த விஜய் அப்படிங்கிற ஒரு துப்புனா துடைக்கக்கூடியவர். சரி ரைட்டு, அடுத்த செய்தி என்னங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு செய்தி. இந்த செய்தி இந்த இடத்துல இந்த வலைப்பேச்சு பிஸ்மி அப்படிங்கிறவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஓட்டு குறைஞ்சிரும், சீமான் அவர் முப்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காருல, அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அஞ்சு லட்சம் ஓட்டாக குறைஞ்சிரும், முப்பது லட்சம் ஓட்டு விஜய் போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னார்ல இந்த பிஸ்மி. அது மட்டும் இல்லாமல் நூறு கோடி சபரி சென்ட்டை சீமான் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னார்ல. திமுகவோட பி டீம் தான் சீமான் சீமான் கதறினார்ல, நம்ம கூட அப்போ இவரை போட்டு பொழந்திருந்தோம்ல. இப்போ அவரே புரோக்கர் பிஸ்மி என்ன பண்ணுறாருன்னா கதர்றார். என்ன கதர்றாருன்னு பாருங்க. thiruparankundram விவகாரத்தில் தவெக கட்சி நிலைப்பாடு என்ன? ச சம்பவம் நடந்து பல நேரங்கள் கடந்தும் பல மணி நேரங்கள் கடந்த நிலையிலும் கனத்த மௌனம் நீடிப்பதே இந்த விவகாரம் தமிழக அரசியலில் செயல்பாடு சரியா அல்லது இந்த அமைப்புகள் மற்றும் தனி நீதிபதி செயல்பாடு சரியா என ஏதாவது ஒரு நிலைப்பாட்டினை விஜய் தைரியமாக வெளிப்படுத்தவும் வெளிப்படையாகவும் தெரிவிக்க வேண்டிய தருணம் இது. இனியும் மௌனமாக இருந்தால் மக்கள் உங்கள் மீது வைத்த நம்பிக்கை இழக்க தொடங்கி விடுவார்கள். இது யதார்த்தம் மட்டுமல்ல, எச்சரிக்கையும் கூடன்னு ஒரு பதிவு போட்டிருக்காப்புல. புரிஞ்சுக்க பிஸ்மி ஐயா, பிஸ்மி, இந்த நடிகை பின்னாடி இந்த இவ்வளோ தூரம் முட்டு கொடுத்து பேசினாப்புல இல்லை, விஜய் தான் விஜய் தான் அடுத்த முதல்வர் பேசினாப்புல. இன்னைக்கு பாருங்க, ஒரு ச அவ்வளோ பெரிய மத கலவரத்தை ஏற்படுத்துறானுங்க இந்த சங்கி கூட்டம். அப்போ முதல் ஆளாக பேசணும். ஆனால் இந்த ஆள் என்ன பண்ணுறாரு, விஜய் வாயை முடிக்கிறார். இந்த இடத்த நம்ம பிஸ்மியை நம்ம திட்ட போகிறதில்ல. அதாவது சொல்லுவாங்கல்ல, காசுக்காக கூப்பிட்ற புரோக்கர் தான் வந்து பிஸ்மி. ஆனால் அவனுக்குள்ளேயும் ஒரு நேர்மையான இருப்பான் பாருங்க. எவ்வளோதாங்க காசுக்காக பொய்யா பேசிகிட்டு இருக்க முடியும்? அப்போ தெரிஞ்சிருச்சு. அப்போ இப்போ சீமானோட அருமை வந்து இந்த பிஸ்மிக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து ஒருத்தன் பதிவு போட்டிருக்கான். இந்த பதிவு மட்டும் பார்த்தீங்கன்னா, இவன் யாரா, இவன்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு எப்படா சப்போர்ட் பண்ணியிருப்பான்? அப்போ காசு பணத்துக்காக தன்னை வந்து முன்னேறதுக்காக தான் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்தானா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. ரொம்பவே எனக்கு காண்டாயிடுச்சு இந்த பதிவை போட்டோன்னே. தமிழக வெற்றி கழகத்தின் அமைதி சரியா? இவர் வந்து அமைதியாக இருக்கக்கூடாது. இந்த நேரத்தில் ஏதாவது அறிக்கை விடணும். உங்கள் நிலைப்பாடு என்ன? நீங்கள் இந்து அமைப்பினர் பக்கம் இருக்கீங்களா, இல்லை வந்து இஸ்லாமியர் பக்கம் இருக்கீங்களா? அதாவது ச எப்படி சொல்கிறது, சீமான மாதிரி சீமான மாதிரி மத நல்லிணக்கத்துக்கு உண்டானது இருக்கீங்களா, இல்லை வந்து அந்த நீதிபதியோட செயல்பாடு எப்படி அப்படிங்கிற கேள்விக்கு இந்த ஆள் என்ன சொல்கிறான் பாருங்க. பிரியகுமார் அப்படிங்கிற பிகுமார், தமிழக வெற்றி கழகத்தின் அமைதி சரி, எல்லா விஷயத்திலும் ஏதாவது ஒரு கருத்து சொல்லிக்கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில நேரங்களில் அரசியல் செய்யாமல் அமைதி காப்பதே சமூக பொறுப்புணர்வு அப்படின்னு சொல்லி, அதாவது ரெண்டு பேர் அங்கே வந்து அடிச்சுட்டு சாவானுங்க. ஒன்று நீ போய் தடுக்கணும், இல்லை பிரித்து விடணும், இல்லைன்னா இந்த பக்கம் நின்று அவனை அடிக்கணும், அந்த பக்கம் நின்று அவனை அடிக்கணும். அதுதான் ஒரு இது. ஆனால் இவன் என்ன சொல்கிறா பி குமார்னா, சண்டை போட்டு சாகட்டும், நீ வீட்டில் ஏசி ரூமில் படுத்துட்டு அதாவது அந்த மாதிரிலாம் இருக்கலாம். அதான் வாயில் வருது, ஆனால் யூடியூப்லலாம் அதெல்லாம் சொல்லக்கூடாதுல்ல. அந்த மாதிரி ஜாலியாக இருக்கலாம், அங்கே எவன் வேணால் அடிச்சுட்டு சாகட்டும், ஆனால் நான் வந்தோடனே தமிழ் முதலமைச்சர் ஆயிடணும். இப்போ ஒரு பிரச்சனை மதுரையில் நடக்குதுன்னா இந்த ஆள் சொல்கிறார்ல, thiruparankundram விஜய், மதுரை கிழக்கு விஜய், மதுரை தெற்கு விஜய், அங்கே தாண்டா நடக்குது. அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் அமை எப்படி முட்டு கொடுக்குறா மட்டும் பாருங்க இந்த பீக்குமார். அப்போ என்னன்னா முழுக்க முழுக்க பணம் பணம், வேற ஒன்றும் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் இப்போ இந்த விஷயத்த பேசாமல் இருக்க ஒரே ஆள் யாருன்னா விஜய் மட்டும்தான். அப்போ இதை தமிழக மக்கள், தமிழக இளைஞர்கள் வந்து புரிஞ்சுக்க, இவங்க யாருக்கானவங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுங்க. காவேரி பிரச்சனையாக வாய் திறக்க மாட்டான், முல்லை பெரிய பிரச்சனையாக வாய் திறக்க மாட்டான், பாலாறு பிரச்சனையாக வாய் திறக்க மாட்டான், இங்கே இருக்கக்கூடிய இலங்கை தமிழர் பிரச்சனையாக வாய் திறக்க மாட்டான், சாதி வாரி கணக்கெடுப்பா எதுவும் பண்ண மாட்டான், துப்புரவு துணியெல்லாம் வீட்டுக்கு வர சொல்லுவார். அதே மாதிரி இந்த மாதிரி பிரச்சனையாக கவின் ஆணவ படுகொலையா எதுவுமே பேசாமல் வாயில் வாயை மூடிக்கிட்டு இருப்பதும் பொறுப்புணர்வு அப்படின்னு சொல்கிறாரு பாருங்க. இந்த பீக்குமார் போன்றவர்களாம் ரொம்பவே ஆபத்தானவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி முடிச்சுக்கிறேன். உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.